ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு கொலை இன்னை வரைக்கும் தீர்க்கப்படாத ஒரு மர்மம். ஒட்டுமொத்த சோழ சாம்ராஜ்யத்தையே உலுக்கி போட்ட ஒரு சம்பவம். வாங்க, இந்த வரலாற்று மர்மத்தோட முடிச்சுகள் அழுக்க புனைக்கதைகள் மூலமா நமக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு கதாபாத்திரத்துல இருந்து ஆரம்பிக்கலாம்.
நீங்க பொன்னியின் செல்வன் நாவலை படிச்சிருந்தீங்கன்னா, இல்லனா அந்த படத்தை பார்த்திருந்தீங்கன்னா, பார்த்திபேந்திரன்கிற பேர் உங்களுக்கு கண்டிப்பா ஞாபகம் இருக்கும்.
அந்த புனை கதையில பார்த்திபேந்திரன் பட்டத்து இளவரசரோட ஒரு நெருங்கிய நண்பர், தொண்டை மண்டல படைகளோட தளபதி, ஒரு மாபெரும் பல்லவக்குல வீரல்னு சித்தரிக்கப்பட்டிருப்பார் இல்லையா?
ஆனா கதை ஒரு பக்கம் இருக்கட்டும், நிஜ வரலாறு என்ன சொல்லுது? உண்மை நம்ம நினைக்கிறத விட ரொம்பவே சிக்கலானது. ஏன்னா பார்த்திபேந்திரன் ஒரு கற்பனை கதாபாத்திரம் மட்டும் கிடையாது, அவர் மாபெரும் சோழ பேரரசோட ரொம்பவே குழப்பமான ஒரு காலகட்டத்துல வாழ்ந்த ஒரு நிஜமான வரலாற்று மனிதர்.
அப்போ என்ன அந்த புதிர்? பார்த்திபேந்திரனை பத்தி புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நாம சோழ வரலாற்றுல இருந்த அந்த முப்பத்தோரு வருஷ குழப்பத்தை பத்தி முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
கிட்டத்தட்ட ஒரு நூறு வருஷமா விஜயாலயன்ல ஆரம்பிச்சு மூணு சக்தி வாய்ந்த மன்னர்கள் கீழ சோழ பேரரசு ரொம்பவே ஒன்னிமா போயிட்டு இருந்துச்சு. ஆனா கிபி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுக்கு அப்புறம் திடீர்னு ஒரு முப்பத்தோரு வருஷம் பேரரசுல என்ன நடக்குதுன்னே தெரியாத அளவுக்கு ஒரு பயங்கரமான அரசியல் குழப்பம் நிலுவுச்சு.
யோசிச்சு பாருங்க, வெறும் முப்பத்தி ஒரு வருஷத்துல அந்த அரியணையில ஆறு அழகழக ஆட்சியாளர்கள் உட்கார்ந்திருக்காங்க.
கண்டராதித்தர், அரிஞ்சயர், சுந்தர சோழர், ஆதித்த கரிகாலன், உத்தம சோழர், அப்புறம் பார்த்திபேந்திரன். இந்த ஆறு பேரையும் ஒருத்தருக்கு அப்புறம் ஒருத்தர்னு ஒரு கால வரிசையில பொறுத்த வரலாற்று அறிஞர்கள் பல நூறு வருஷமா முயற்சி பண்ணாங்க. ஆனா முடியவே இல்ல. எங்கேயோ கணக்கு தப்பாகிட்டே இருந்துச்சு.
சரி, அப்போ இந்த கணக்கை எப்படித்தான் சரி செஞ்சாங்க? ஒரு தனித்துவமான சோழ மரபை புரிஞ்சுக்கிட்டதுல தான் இதுக்கு ஒரு திருப்புமுனை கிடைச்சது. அந்த திருப்புமுனை வேற எங்கேயும் இல்ல, சோழ மன்னர்களோட பட்டங்கள்ல தான் ஒளிஞ்சிருந்தது. சோழ மன்னர்கள் பரகேசரி, அதாவது பிற மன்னர்கள்ல சிங்கம், இல்லனா ராஜகேசரி, அதாவது மன்னர்கள்ல சிங்கம் அப்படின்னு ரெண்டு பட்டங்களை மாறி மாறி சூட்டிக்குவாங்க.
இதுதான் அந்த மர்மத்துக்கான சாவி. அப்போதான் வரலாற்று அறிஞர்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சது. என்னன்னா, மன்னர்கள் ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் ஆட்சி செய்யல. பல சமயம் ஒரே நேரத்துல ரெண்டு பேரு, ஒரு பரகேசரி ஒரு ராஜகேசரி சேர்ந்து ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க.
இந்த இணையாட்சி முறையை வச்சு பார்த்தப்போ அந்த காலவரிசை புதிர் எக்தம் சரியாயிடுச்சு. ஆனா பாருங்க, இது இன்னொரு இன்னும் பயங்கரமான ஒரு மர்மத்தை வெளிச்சம் போட்டு காட்டுச்சு. அது ஒரு கொடூரமான குற்றத்துல முடிஞ்ச ஒரு தீவிரமான அரசியல் பதட்டங்கள் நிறைஞ்ச காலகட்டம்.
அந்த குழப்பமான காலகட்டத்தோட உச்சக்கட்டம் தான் பட்டத்து இளவரசரோட படுகொலை.
கொலை செய்யப்பட்டவர் பட்டத்து இளவரசர் ஆதித்த கரிகாலன், சுந்தர சோழரோட மகன். ரொம்பவே திறமையான, அதே சமயம் எதிரிகளுக்கு அச்சத்தை கொடுக்கிற ஒரு மாவீரன். வீரபாண்டியன் தலைகொண்ட கோ பரகேசரி, இதுதான் அவரோட பட்டப்பேர். அதாவது பாண்டிய மன்னனான வீரபாண்டியனோட தலைய கொய்த பரகேசரின்னு அர்த்தம். இது ஒரு பக்கம் வெற்றியா கொண்டாடப்பட்டாலும் இந்த செயல்தான் பின்னாடி மிகப்பெரிய விளைவுகளுக்கு காரணமா அமைய போகுது.
சோ நிலைமை என்னன்னா, ஆதித்த கரிகாலன் அடுத்த சக்கரவர்த்தியா முடிசூட தயாரா இருக்கார். ஆனா திடீர்னு கிபி தொள்ளாயிரத்தி எழுபதுல சில பெரிய அதிகாரிகளாலேயே கொடூரமா கொல்லப்படுறார். அவருக்கு பதிலா அரியணை ஏறினது யாருன்னு பார்த்தா அவரோட சித்தப்பா உத்தம சோழன். உடையார்குடி கோயில் கல்வெட்டுல கொலையாளிகளோட பேர் இருக்கு, ஆனா அவங்களுக்கு உத்தரவு போட்டது யாருன்னே இல்ல. இதனால இது ஆயிரம் வருஷமா தீர்க்கப்படாத ஒரு மர்மமாவே இருக்கு. இதுல முக்கியமா ரெண்டு தியரி இருக்கு. முதல் தியரி ரொம்பவே கிளாசிக்கான ஒண்ணு, அதிகார பசி. இந்த தியரி படி முதல் சந்தேக நபர் உத்தம சோழன் தான். ஏன்னா அவரோட அப்பா கண்டராதித்தர் ஒரு மன்னர். அதனால தனக்கு தான் அந்த அரியணை சொந்தம்னு அவர் நம்பினார். அவர் அதிகாரத்தை கைப்பற்றுறதுக்காக இந்த கொலையை திட்டமிட்டிருக்கலாம்னு சொல்றாங்க. ஒரு உள்நாட்டு போர் வேண்டான்னு நினைச்சுதான் ஆதித்தனோட தம்பி ராஜராஜன் தான்முறை வர்ற வரைக்கும் காத்திருக்க சம்மதிச்சார்னோ. இதுக்கு முக்கியமான ஆதாரமா உத்தம சோழனோட பதினாறு வருஷ ஆட்சியில அந்த கொலையாளிகள் தண்டிக்கப்படவே இல்லைங்கிறதையும் சுட்டி காட்டுறாங்க. ஆனா இன்னொரு வலுவான தியரியும் இருக்கு. கொலைக்கான காரணம் சோழ அரியணை இல்ல, அது ஒரு பழைய பகையை தீர்க்க நடந்த பழிவாங்கல்னு அது சொல்லுது. இந்த தியரி என்ன சொல்லுதுன்னா, கொலையாளிகள் பாண்டிய நாட்டு உளவாளிகள். எதுக்குன்னா ஆதித்த கரிகாலன் அவங்களோட மன்னன் வீரபாண்டியனை ரொம்ப கொடூரமா கொன்னு அவமானப்படுத்திட்டான். அதுக்கு பழி வாங்கத்தான் இந்த கொலை நடந்துச்சுன்னு சொல்றாங்க. இதுக்கு முக்கியமான ஆதாரமா கொலையாளிகள்ல ஒருத்தனுக்கு பஞ்சவன் பிரமாதிராஜன்னு ஒரு பட்டம் இருந்திருக்கு. இந்த பட்டம் பாண்டியர்களோட தொடர்புடையது.
சரி, அப்போ ஆயிரம் வருஷம் கழிச்சு நாம எங்க வந்து நிக்கிறோம்?
பாருங்க, அந்த இணை ஆட்சி முறைங்கிற கண்டுபிடிப்பு முப்பத்தி ஒரு வருஷ காலவரிசை குழப்பத்தை சரி செஞ்சிருச்சு. கொலையாளிகள் யாருன்னு நமக்கு தெரியும். ஆனா இதுக்கு பின்னாடி இருந்த மாஸ்டர் மைண்ட் யாரு? அது அரியணைக்காக ஆசைப்பட்ட சித்தப்பாவா, இல்ல பழி வாங்க துடிச்ச பாண்டியர்களா? இந்த கேள்விக்கு இன்னி வரைக்கும் பதில் இல்ல.
இது நமக்கு ஒரு விஷயத்த நல்லா புரிய வைக்குது. வரலாறுங்கிறது எப்போதுமே தெளிவான பதில்களா இருக்காது. சில சமயம் அது வெறும் துப்புகளோட தொகுப்பு தான். நாம உண்மைகள்னு நம்புற பல விஷயங்களுக்கு பின்னாடி இந்த மாதிரி இன்னும் எத்தனை மர்மங்கள் வெளிவராம காத்துக்கிட்டு இருக்கோ.